விஜய், மருதநாயகரம் படம் பாதியிலே நிக்குது. நீங்க மட்டும் ஒரே ஒரு பாட்டு பாடுனீங்களா கண்டிப்பா அந்த படம் ஒரு நாள் ஓடும்னு நினைக்கிறேன். விஜய் பாடுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. நானே காதல் காதல் நாயா அலைஞ்சிட்டு இருக்கேன். காதலுக்கே மரியாதை விடுவாதா? பாட்டு பாடு அதை பாடுனா நான் எங்கெங்கண்ணா பாட போறேன்? சரி சரி நீங்களும் கேட்குறீங்க பாடுறேங்கண்ணா. உன் விழியும் என் வாளும் சந்தித்தால்.
உன் விழியும் என் வாளும் சந்திச்சுன்னா உன் கண்ணு தாண்டா நொல்லையாவும்.
தட்டி பார்த்தா அது கொட்டாங்குச்சி.
ஏண்டா டேய், தட்டி பார்த்தா தான் தெரியுமா அது கொட்டாங்குச்சின்னு? என் பார்த்தாவே உனக்கு தெரியாதா கொட்டாங்குச்சின்னு? என்ன நீ என்ன லூசா? போ, நீ கிளம்பு, நீ கிளம்பு. இங்க பாருங்க மிஸ்டர் சரத்குமார், நீங்களாவது ஒரு பாட்டு பாடுங்க ப்ளீஸ்.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில, அட கலக்குது பாரு சேல, சிக்கு பால சிக்கு பால மயில, அட நீ ஓகேனா அடி தூள. அட நீ ஜீன்ஸ் பேண்ட் போட்டேன்னா நான் பேக்கி பேண்ட் போடுவேன், நீ பேக்கி பேண்ட் போட்டேன்னா ஒண்ணுமே இல்லைனாலும் அன்றாவர் போடுவேன். நெல் போட்டால் நெல் முளைக்கும், சொல்லு போட்டால் சொல்லு முளைக்கும். என்ன சார் நான் சொல்றது?
என்னையோ முளைச்சிட்டு போகுது, ஏன் இந்த மாதிரி காதுல கொம்பு முளைக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? ஐயோ என்ன இது? வேற யார்? வாங்க மிஸ்டர் பிரகாஷ்ராஜ், நீங்களாவது பாடுங்க.
என்னதான் பாட்டு பாடணுமா? அதான் பாடுறான் பாரு. சலோ இங்க பாரு, நான் நீ சொல்றதுக்காக பாட மாட்டேன். சலோ நீ சொன்னா நான் பாடுறேன்.
பாடுறி.
ஓகே. மதுரை வீர நானே, என்னை உசுப்பி விட்ட நீனே, மதுரை வீர நானே. அதேனா எனக்கு மறந்து போச்சு. நான் வரேன் சலோ, நான் வரேன்.
அது நீ சொல்லக்கூடாது, எதுக்கு நீ சொல்ற?
தப்பு தப்பு தப்பு, அதை நான் தான் சொல்லணும்.
தப்பு தப்பு.
ஓகே, வரேன்.
ஹச் வாடிக்கையாளர்களே, உங்கள் மனம் கவர்ந்த காமெடியன் இவர் என்றால் KBC space 20 என டைப் செய்து 123.